அம்மா என்னம்மா உன் கதை ஒரு மாதிரி நான் ஸ்டாப்பா போய்கிட்டே இருக்கு. ஆமா, இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, நீ ஒரு வார்த்தை கூட சொல்லலையா உங்க அப்பாட்ட அந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கலன்னு? அப்பெல்லாம் நான் வாயில்லா பிள்ளைட்டி, ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டேன். சரி, அப்புறம் எப்படிதான் அப்பா நீ கல்யாணம் பண்ணா சொல்லுமா? சொல்றேன் சொல்றேன்.
எடி எடி
யார் வந்தது?
எடி, என்ன பகல்லே கனவா கண்டுட்டு இருக்கா?
ஐயோ, நீங்க எப்ப வந்திய? நீங்க வந்ததை நான் பார்க்கவே இல்லை. வந்து ரொம்ப நேரம் ஆகிட்டோ.
இல்ல, ரொம்ப நேரம் ஒன்னும் ஆவேல. சரி உட்காரு. அப்பாடா, என்ன வெக்க என்ன வெக்க, அப்பப்பப்பப்பா, ஒரு மழை பெய்யாதா? வீட்டை சுத்தி இவ்வளவு மரம் நின்ன பிறகு ஒரு மரமாவது அசைவா? என்ன வெக்க என்ன வெக்க. இனி இப்படியே போச்சுன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு எப்படி இருக்குமோ தெரியலையே.
இங்க பாருங்க, உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்ன சொல்லு? ஒரு நாளும் பேச மாட்டா. என்ன உனக்கு வாய் கொஞ்சம் நீண்டுட்டோ? ஏன் முன்னால வந்து பேச வந்திருக்கா? உள்ள வரலாமா? என்ன செல்லப்பா, உள்ள வா. என்ன வா நிறைய சந்தோஷத்தோட வந்திருக்கா, என்ன விஷயம்? ராமலிங்க அண்ணே, உங்க மகளை பொண்ணு பார்த்துட்டு போனோம்ல, மாப்பிள்ளை குடும்பத்துல எல்லாருக்கும் உங்க பொண்ண நல்லா பிடிச்சிருக்கு. சொல்ல போனா பஞ்சவர்ணம் கெட்டனா இந்த பொண்ணை தான் கெட்டுவேன்னு ஒத்த கால்ல நிக்காரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சரி, அப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மேற்கொண்டு நம்ம பேசுவோமா? ஆ பேசுவோம் பேசுவோம்.
ஏங்க,
என்ன?
நம்ம பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை.
நம்ம பிள்ளைகிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு? ஆ, எந்த காலத்துல இருக்கா நீ? பொம்பளை பிள்ளைகள்ட்ட எல்லாம் கேட்டு முடிவெடுக்கிய காலத்திலேயே இருக்கா? பொட்ட கோழி கூவி பொழுதொன்னும் விடியாது, அதனால வாயை மூடிட்டு நில்லு. ராமலிங்க அண்ணே, அவிய சொல்லதான் சரிதானே? உங்க பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடலாம்ல. சரி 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 சரி, அப்ப மேற்கொண்டு பேச வேண்டியதெல்லாம் பேசிடுவோமா? ஆ பேசு. பத்து ஐம்பது பவுன் நகை போடுவேன். ஆ ஐம்பது பவுன் நகை மட்டும்தானா? வேற என்ன? கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தருவேன். வேற எங்க பொண்ணு வீட்டு சைடு உள்ள கல்யாண அவசரத்தை நாங்க பாத்துக்கிட்டோம். மாப்பிள்ளை வீட்டு சைடு உள்ளதை மாப்பிள்ளை வீட்டுல பாக்கட்டு. ஆனா கட்டாயம் ஏழு பவுனுக்காவது தாலி எடுக்கணும் பாத்துக்க. ஏழு பவுனுக்கா? எல்லாரும் அஞ்சு அஞ்சு பவுனுக்கு தானே போடியாவ. ஐம்பதாயிரம் ரூபாய் தாரம்ல ரொக்கம். பவுன் விலை மூவாயிரத்தி ஐநூறு ரூபா தானே. அதனால கட்டாயம் ஏழு பவுனு தாலி போடணும்னு சொல்லிரு. மாறி மாப்பிள்ளை சைடு உள்ள ஒரு மோதிரத்தை நாங்க போட்டுருவோம். ஆனா டிவி மோதிரம் எடுக்கணுமா இல்ல உருளை மோதிரம் எடுக்கணுமான்னு மட்டும் பார்த்து கேட்டுருன்னா. ஆ சரி. விளக்கு வைக்கவளுக்கு பட்டு எடுத்து கொடுப்பியல்ல? விளக்கு வைக்கவளுக்கு சரி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சைஸ்ல ஒரு பட்டு வாங்கி கொடுத்துரு. சரி, அப்போ ஒரு நல்ல நாளா பார்த்து பூ வைக்க வர சொல்லிரட்டா? இப்போ ஒரு ஒரு வாரத்துல பூவெல்லாம் வச்சிருவோம். வச்ச பிறவைக்கு அதுக்கு அடுத்து நம்ம அந்த கல்யாண வேலையெல்லாம் பார்த்துருவோம். சரி, அப்ப நான் கிளம்பி. சரி வரட்டாக்கா?
ஆ.
இங்க பாருங்க, நம்ம பொம்பளை பிள்ளை வாழ்க்கை விஷயம். எதுவா இருந்தாலும் நீங்க கேளுங்க, ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவு பண்ணுங்க. ஏற்கனவே பொண்ணு பார்க்க வந்த இடத்துலயே மாப்பிள்ளைக்கு தங்கச்சி உன்னை பாட தெரியுமா ஆட தெரியுமான்லாம் கேட்கா. இவ இனி எப்படி அங்க இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகுக்கு சும்மா அதையும் இதையும் கேட்டு தொந்தரவுலாம் பண்ணுவா.
உன் வேலை அடுப்பங்கரையில போய் சோறு வைக்க வேலை, அங்க போய் அந்த வேலையை மட்டும் பாரு. இப்ப ஆத்துல தண்ணி அருவு, நான் வயலுக்கு இந்த தண்ணி அடைச்சி போட்டுட்டு வந்தேன். சரி சரி, வேற மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஏதாவது விஷயம் தெரிஞ்சாப்பா? இப்பந்தான் ஓட்டேன் வந்தான். ஆ என்னப்பா என்ன சொன்னாவ? பொண்ண நல்லா பிடிச்சிருக்குன்னு சொன்னாவ. எப்ப பூ வைக்கலாம் எப்ப கல்யாண தேதி முடிவு பண்ணுவோன்னு வந்து கேட்க வந்தான். மாறி உங்க பொண்ணுக்கு எவ்வளவு போடுவீன்னு கேட்டான். நான் ஐம்பது பவுனு நகை மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாய் கையில ரொக்கம் தாரேன்னு சொன்னேன். சரிப்பா, ஏற்கனவே வயல் அறுத்து போட்டது கிடக்கு, நெல்லை வித்துக்கிட்டு அதுல கிடைக்க பைசைக்கு தங்கச்சிக்கு ஒரு முடிச்சு மாலையும் அஞ்சு ரோஜா பூ காப்பும் செய்ய சொல்லிரட்டா. தட்டான அஞ்சு மணிக்கு சாயங்காலம் வர சொல்லு. வந்த உடனே அவன்கிட்ட நம்ம எல்லாம் விவரமா சொல்லுவோம். ஆ சரிப்பா.
என்ன செய்ய, நெட்டவள்ளி வந்து ஏதாவது செய்வான்னு பார்த்தா அதுவும் நடக்கல. புரோக்கர் வேற வந்துட்டு போறாரு, என்னன்னு தெரியலையே. பத்து பத்து எம்மா என்னம்மா? பத்து கல்யாண தரகரு இப்பதான் வந்துட்டு போனாரு. மாப்பிள்ளை வீட்டுல உன்னை நல்லா பிடிச்சிருவான். மாப்பிள்ளை கெட்டுனா ஒன்னதான் கெட்டுவேன்னு சொல்லியிருக்காவலாம். ஒரு வாரத்துல பூ வச்சுட்டு எப்படியும் ரெண்டு மூணு வாரத்துல உன்னை கல்யாணத்தை வைக்க போறாவ மக்களே. ஐம்பது பவுனு நகை பேசியிருக்காவ. மாதிரி ஏழு பவுனுக்கு தாலியும் உன்னை கெட்டதுக்கு சொல்லியிருக்காவம்மா. என்ன இந்த கல்யாணமே பிடிக்கலம்மா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க. அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, அப்பாவா நல்லதுக்கு தான் எல்லாம் செய்வாவ. எல்லாமே காலகாலத்துல நடக்கணும் மக்களே, எதை பத்தியும் கவலைப்படாத மக்களே. என்ன சரி, இனி வீட்டெல்லாம் தூத்து கழுவி போட்டு சுத்தமா வைக்கணும். எப்ப மாப்பிள்ளை வீட்டுல இருந்து யார் வாரானே தெரியாது. அப்புறம் வீடு கிடக்க கிடையான்னு நினைப்பாவ. அதனால போற மக்களே எல்லாத்தையும் ஒதுக்கியே பின்னால சாணியெல்லாம் அள்ளி தட்ட வேண்டியிருக்கு. நான் போறேன் மக்களே. சரிம்மா. ச்சே, என்ன பண்ணுன்னு தெரியல. அப்பாவும் அண்ணனும் முடிவு பண்ணிட்டாவ. என் வாழ்க்கை அவ்வளவுதான்.
ஆமா பத்து எங்க போறா?
என்னை டைப்ரைட்டிங் கிளாஸ் வரைக்கும் போயிட்டு வரேனே.
ஒரு கிளாஸுக்கும் போவான்டான். பின்னால போய் அம்மா சோறு பொங்குது கறி வைக்கிறதெல்லாம் எப்படின்னு போய் பாரு போ.
என்னை அடுத்த வாரம் பரீட்சை அண்ணே, நான் போறேன்.
ஒன்னும் போவான்டான்னு சொல்லியும்ல.
எப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா, நான் போயிட்டு வரேன். இனி நான் போக மாட்டேன்ப்பா.
சரி கடைசியாவ போயிட்டு வரட்டு விடு. சரி அப்படின்னா உன் கூட நானும் வாரேன்.
சரி வாண்ணே, ஒன்னும் இல்ல.
அருள்சாமி அருள்சாமி பின்னால மாங்காய் நிறைய காய்ச்சி கிடக்கு பத்துக்கா, வியாபாரி வந்திருப்பான், என்னன்னு ஒண்ணு போய் பாரு. அவ போயிட்டு வரட்டு, எப்பயும் போற கிளாஸ் தானே, போயிட்டு வரட்டு. பாரு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்கே இங்கே நின்னு யார்ச்சியா பேசிட்டு நின்னா நடக்குதே வேற பத்துக்கா.
அப்பா போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரி சரி.
காதல் ஒன்றும் நல்ல நேரம் பார்ப்பதில்லையே, ராகு காலம் கூட ராசியாகுமே. காதலுக்கு அன்னபட்சி தேவையில்லையே, காக்கை கூட தூது போகுமே.
நாம அன்னைக்கு பத்த காலுக்கு வீட்டுல போட்ட ஆட்டத்துல பத்த காலுக்கு மாப்பிள்ளை துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போயிட்டான். சீ, வாய கழுவணுமே. பத்த காலுக்கு மாப்பிள்ளையா? பத்த காலை பார்க்க வந்த பயல் ரெண்டரும் அந்த சீலாலும் தலைதறிக்க ஓடனவ. நல்ல காலம், இல்லைன்னா என்ன ஆவறது? பேட்டரி கண்ணனுக்கு பத்த காலை கெட்டிலாம் வச்சிருப்பாவ. காதல் ஜோடி புகைவதில்லை, காதல் என்றும் குற்றம் பார்ப்பதே இல்லை, காதலின் சகீதமே ஓஹோ பூமியின் பூவாளமே.
வள்ளி வள்ளி.
யா பத்தக்கா வாருங்க.
இனிமே நான் அந்த டைப்ரைட்டிங் கிளாஸுக்கெல்லாம் வர மாட்டேன் வள்ளி, இன்னைக்குதான் கடைசி.
ஏன்க்கா நேத்தைய மாப்பிள்ளைய ஓட ஓட விரட்டுன கோவத்துல கிளாஸ் ஒழுங்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டாவ்ளோ?
நீ வேற வள்ளி, அந்த மாப்பிள்ளைக்கு என்ன நல்லா பிடிச்சு போச்சான்.
யாரு பஞ்சவர்ணத்துக்கா?
ஆமா, என்னைய பிடிச்சிட்டான். கெட்டுனா என்னதான் கெட்டுவேன்னு ஒத்த கால நிக்கணும். காலையில கல்யாண தரகர் வீட்டுக்கு வந்து பேசினாரு.
பேசதனக்கா செய்திருக்காவ, கல்யாணம் ஒன்றும் நடக்காது.
இல்ல வள்ளி, ஐம்பது பவுன் நகையும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் எங்க அப்பா பேசிட்டாவ. எங்க அண்ணன் சாயங்காலம் நகை செய்யறதுக்கு தங்க ஆசாரிய வீட்டுக்கு வர சொல்ல போறானா. போச்சு போச்சு, அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு வள்ளி, நான் போறேன்.
அக்கா என்னக்கா இதுக்கு வேண்டியா நான் கிடந்து கஷ்டப்பட்டேன்?
நீ வந்து எள்ளு போல எதையாவது சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டுவான்னு நான் நினைச்சேன் வள்ளி, ஆனா இப்படி ஆவிட்டே.
ஆமா, உங்க கல்யாணத்தை நிப்பாட்டதுக்கு நான் போட்ட ஆட்டத்துல அந்த டோப்பா தலையனுக்கு வேற என்னைய பிடிச்சு போச்சான்.
என்ன வள்ளி சொல்லியா?
பரவாயில்லக்கா, என்னைய தான் யாருமே இது வரைக்கும் பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. இந்த டோப்பா தலையனாவது என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாம்ல. சரி, அங்க எங்கேயும் சுத்தி அலைஞ்சு என்னத்தை செய்ய போறோம், கல்யாணத்தை பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகலாம்னு நானும் முடிவு பண்ணிட்டேன்க்கா.
என்ன வள்ளி இப்படி எல்லாம் பேசியா? எனக்கு ஒரு வழி சொல்லு.
பேசாம உங்க அப்பா கிட்ட போய் உண்மையை சொல்லிருங்க.
எதுக்கு? எங்க அப்பாயை கண்டாலே எனக்கு பயமா இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு வள்ளி.
சரி, உண்மையிலே நான் இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்க.
அவைய வந்துட்டாவளா?
எவ்விய வந்துட்டாவளா?
அதான் ஏன் வள்ளி எல்லாமே தெரியாதது மாதிரியே கேக்கா?
யார் எங்க அண்ணன் அரவிந்த் சாமியா சொல்றியா? சொல்லுங்கக்கா.
போ வள்ளி, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏக்கா, அந்த அண்ணே போஸ்ட் ஆபீஸ்ல போன் பண்ணியிருக்கான்னு ஒரு ஆள் வந்து சொன்னாரா, அந்தால நான் தான் போனேன். போய் போன் அட்டன் பண்ணேன். விஷயத்த சொன்னேன். அந்த அண்ணன் போனை வச்சுட்டாவக்கா, ஒண்ணுமே சொல்லல.
என்ன வள்ளி சொல்ல? ஒண்ணுமே சொல்லாம போன வச்சுட்டாவளா? அப்ப அவியலுக்கு என்ன பிடிக்கலையோ?
அப்படியெல்லாம் இருக்காதுக்கா, என்னன்னு தெரியல. ஒரு நான் பேசுனது கேட்கலையோ என்னத்தையோ தெரியலையேக்கா.
சரி, என் தலையெழுத்து அவ்வளவுதான் நான் நினைச்சுக்கிறேன். போறேன் வள்ளி.
கவலைப்படாதுங்கக்கா, கூடால நானும் தானே சின்னவனை கட்டிட்டு வாரேன். சீலா என்னத்தை சீலா செய்வா, சீலால ஓட ஓட மாப்பிள்ளைட்டு விரட்டி விட்டுருவோம்.
போ வள்ளி, நான் வீட்டுக்கு போறேன்.
என்னே வந்துட்டியா? வள்ளி நல்லா இருக்குதியாம்மா? என்ன எப்ப வந்தா? வந்ததுதான் உண்டுமா. அப்படியே காரை விட்டு இறங்கி உங்க வீட்டுக்கு போனேன். நீங்க எங்கேயோ வந்ததா சொன்னாவளா, அந்தால ஓடி வந்தேன். பத்தாக்கா யார் வந்திருக்கான்னு பாருங்க.
ஐயே, என்ன வள்ளி, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குது. யாராவது பாத்துட்டு போறோம், நான் வீட்டுக்கு போறேன்.
வள்ளி என்ன எதுக்கு வள்ளி போன் போட்டு வர சொன்னா? நானே வந்ததும் என்கிட்ட அந்த பிள்ளை பேச மாட்டேங்க பாரு. சரி, என்னைய பிடிச்சிருக்கான்னு மட்டும் ஒரு வார்த்தை கேளு. பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு அடுத்த செகண்டே அவ வீட்டுல போய் நான் பொண்ணு கேட்கேன்.
ஏன்னா ஒரு மாதிரி இருக்கு, நான் போறேன் வள்ளி.
கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னாக்கி என்ன ஒருக்கா திரும்பி மட்டும் பாருங்க. என்கிட்ட பேசணும்னு ஒன்றும் இல்லை.
ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை திரும்பி மட்டும் பாருங்க. அக்கா, திரும்பி பாருங்கக்கா. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க.
வள்ளி, நான் போயிட்டு வரேன் வள்ளி.
ஏனே அக்கா திரும்பிட்டாவ. இந்த கிளம்பிட்டோம்ல. என்ன அவி வீட்டுல போய் பொண்ணு கேட்க போறிய? கேட்டு பாப்பேன், தரலன்னா தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான்.